ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நான் உங்களுக்காக ஒரு கதை சொல்ல போகிறேன். இந்த கதையோட ஹெட்டிங் கருப்பு பூனை. ஒரு ஊரில் ஒரு கருப்பு பூனை அதோட வீட்டில் வாழ்ந்துட்டு இருந்துச்சாம். அவங்களுக்கு இது சாப்பாடு இல்லாமல், ஃபிஷ் இல்லாமல், மில்க் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டாங்களாம். அந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே அந்த கருப்பு பூனையை பிடிச்சி திட்டுவாங்களாம். ஏய் கருப்பு பூனையே, நீ தானே வீட்டில் இருக்க, ஒரு ச சாப்பாடு கூட நீ வாங்கிட்டு வர மாட்டியா, எடுத்துக்கிட்டு வரையா மாட்டியா அப்படின்னு திட்டிக்கிட்டே இருப்பாங்களாம். அந்த பூனையும் சரி எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு ஒரு நாள் கிளம்பி போச்சான். போகிற வழியில் ஒரு இங்கேருந்து ரோடை கிராஸ் பண்ணி போனால் தான் இன்னொன்று வீட்டுக்கு போக முடியும். ரோடு கிராஸ் பண்ணும்போது ஒரு பைக்குக்காரன் வேகமாக வந்து அந்த பூனையை இடிக்கிற மாதிரி வந்து நிறுத்தினான். அந்த பூனை போயிடுச்சான். அங்கே போய் கிராஸ் பண்ணி நின்றுச்சான். இவனும் ஐயோ நம்ம போகிற ஆஃபீஸ் வழியில் கருப்பு பூனை போயிடுச்சே, இது ரொம்ப கெட்டதாச்சேன்னு அவனும் அவங்க வீட்டுக்கு போயிட்டானான். அந்த பூனை ஐயோ நம்ம ஒன்றுக்கு வந்தா மனுஷங்க ஒன்றுக்கு வந்துட்டாங்களே, இப்போ மனுஷங்க வந்துட்டாங்க, இப்போ நம்ம நம்ம வீட்டுக்கே போயிடலாம் சொல்லிட்டு அதுவும் வீட்டுக்கு போயிடுச்சான். இந்த பைக் ஓட்டிட்டு வந்து சேர்ந்து திரும்பினா பார்த்தீங்களா, அவன் வீட்டுக்கு போய் சொல்லியிருக்கான். அவங்க அம்மா கேட்டுருக்காங்க, என்னப்பா வேலைக்கு போயிட்டியா, வந்துட்டியா, சீக்கிரமாக வந்துட்டு அப்படின்னு கேட்டாங்க. அட போங்கம்மா, நான் போகிற பாதையில் ஒரு கருப்பு பூனை போயிடுச்சுமா, அதான் நான் வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு அவங்க அம்மா சொன்னாங்களா, ஐயோ கருப்பு பூனைலாம் நம்ம போகும்போது வழியில் வந்துச்சுன்னா ரொம்ப கெட்ட குணமாச்சே, சகுனமாயிடுமே அப்படின்னு அந்த அம்மாவும் சொன்னாங்களாம். அது மாட்டி அவங்க அம்மா சொன்னாங்களாம், சரி நான் தண்ணி தரேன், நீ பிடிச்சிட்டு கொஞ்ச நேரம் வே கொஞ்ச நேரம் கழிச்சு வேறு ரூட்டில் போ அப்படின்னு சொன்னாங்க. சரிம்மான்னு சொல்லிட்டு அந்த அண்ணாவும் தண்ணியை பிடிச்சிட்டு வேறு ரூட்டில் போனேன்னு போனாங்க. இந்த பூனை வீட்டில் என்ன தெரியுமா நடந்துச்சு? இந்த பூனை போயிருக்கு. என்ன கருப்பு பூனை வாங்கிட்டு வந்துறியா அப்படின்னு எல்லாருக்கும் கேட்டாங்க.
அட போங்கப்பா, நான் போகிற வழியில் மனுஷங்க வந்துட்டாங்க, அதான் ரொம்ப பிரச்சனை ஆயிடுச்சு, அதனால நான் வீட்டுக்கே வந்துட்டேன்னு சொன்னாங்க. சரி சரி, நீ இப்போது அந்த வழியில் போவாத, வேற பாதையில் போன்னு அமுச்சு விட்டுருக்காங்க. இந்த பூனை அப்படி போவ, இவர் இங்கே போவ, இந்த பூனை கிராஸ் பண்ணும்போது மறுபடியும் இவர் வந்திருக்காரு. ஐயையோ, மறுபடியும் நம்ம இடத்துக்கு நம்ம மனுஷங்க வந்துட்டாங்களே அப்படின்னு அந்த பூனை நினச்சிக்கிச்சு. இந்த பைக்குக்காரன் ஐயையோ அதே கருப்பு பூனை மறுபடியும் வந்துச்சு அப்படின்னு ரெண்டு பேருமே இன்னைக்கு நம்ம ஆஃபீஸ்க்கே போகக்கூடாதுன்னு அந்த அண்ணாவும் போயிட்டாங்க வீட்டுக்கு. இந்த பூனை இன்னைக்கு நம்ம எப்படியாவது பட்டினியாக கூட கடக்கணும் அப்படின்னு அதுவும் வீட்டுக்கு போயிடுச்சு. இப்போ இந்த கதையிலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, இந்த மாதிரி கருப்பு பூனை வெள்ளை பூனைன்னு நம்ம பிரித்து பார்க்கக்கூடாது. அது என்னமோ சும்மா சொல்லுவாங்க, கருப்பு பூனை தான் கெட்டது நல்லது அப்படின்னு பிரித்து சொல்லுவாங்க. அதுக்காக நம்ம வாழ்க்கையை நம்மளே மோசப்படுத்தக்கூடாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் தட்டுங்க. பாய் பாய்.